அவ்வளவுதான், நம்ம தான். எங்க அண்ணன் எங்க?
வாடா, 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 போடுறா. ஏறா, வாழ உட்கார்றா. ஏய், தள்ளுடா, உட்கார்ந்து.
வேலைக்கு.
அண்ணா, இருடா, இருடா, இருடா. இருடா, இருடா, ஏன்டா?
மூக்குல வந்தா குத்த முடியாதாடா?
சும்மாதான் அவுக்கல, அது பாட்டு கிடக்கட்டு.
மூணு பேர் வருவாங்க நறுக்கு.
இப்படி, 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 இப்படி. உட்காரியா, ஊண்டியா, ஊண்டியா. வேற மாதிரி.
எத்தனை பண்றா அவன் கௌதம்?
கடை சேரப்போகுது.
காமிடா, முன்னாடி காமிடா.
நீச்சலே போடணும்.
டைம் அவுட், டைம் அவுட் வச்சிருக்காப்ல அண்ணன். ஆனா எந்த டென்ட் போட முடியும்?
நீச்சல்லாம் போட்டிருக்குமா அது?
வாமாமா, வாமாமா, வாமாமா.
நீச்சல் விட்டுதான் காலை சரி பண்ணான்.
மாமா, மாமா வந்து கொட்டையை பிடிப்பாரு மாமா.
போடுறா, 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 கட்டா, கட்டா. கட்டா, உட்கார்றா, ஊன்றா.
செருப்பு இல்லாம, செருப்பு இல்லாம விளாடுங்க.
வசந்தி தள்ளி விடுது. அந்த அளவு டெம்பரா இருக்கு. யாரு வளர்ப்பு? குறைக்கணும் எல்லாத்தையுமே. அடி, புடி, பீடி, ஆடி.
வாங்கிடாதீங்க, அப்புறம் ரேட்டு கூடிடும்.
லட்சம். 1 கோடி 14.
வாணே, வாணே.
ஏய், கொண்ட சாப்பிட்டு.
அண்ணன் இப்ப இது வெயிட் பண்றாப்ல.
போடுற சாணியை தான் நான் எடுப்பேன் மாமா. வால்லாம் எடுக்க மாட்டேன். ஏ மாப்பிள்ள, நீ ஒரு ரவுண்ட் அடிச்சிடா, உனக்கு 100 ரூபா தரேன்டா. வால்ல.
வால் அடிச்சா ஒரு ரவுண்டுக்கு நின்றா.
ஒரு ரவுண்ட் அடி, 100 ரூபா தரேன் உனக்கு. நான் பீர் வாங்கி தரேன். நான் ஒரு கூலிப்பு, ரெண்டு கூலிப்பு.
ரெண்டு கூலிப்பு, பாக்கெட் வேணும்.
ஒரு ரவுண்டு நறுக்குன்னு வரணும்.
ஊன்றா, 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 உட்காரா.
கூலிப்புடா, பழனிடா. பழனி கூலிப்பு உங்களுக்குலாம் இல்லடா.
ஆ, சரியா, ரெண்டு காலையும் தூக்கி அடிக்குது முன்னாடி.
ஏய், எங்க சிங்கம் வருது, ஒரு வாயாப்பா, ஏய், வாப்பா, ஏமா, வாப்பா.
அருண். அவர்லாம் ஃபீல்ட் அவுட்டுப்பா, அவர்லாம்.
அவனு எப்பமா? ஓகே. மே போதுப்பா, மேய்ஞ்சிருச்சுப்பா.
போதுமா? விளாடுங்கடா, போதும்.
ஏய், ஏய், போடு, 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 போடு. ஏய்.
அடுத்தடுத்து போங்கடா.
ரைட். கமான்.
போடு போடு போடு.
கவினே யாரும் காட்டுறா.
போடா போடா
ரெடியா ரெடியா
போடு.
டேய்
51 என்னண்ணே? அதுக்கு அமௌண்ட் கொஞ்சம் கொஞ்சம் இதா இருந்தாலும் பரவாயில்ல.
ஏ சும்மா படுறா கடை வீட்டில்.
அண்ணே நான் இருக்கா கிரேட் களி 1 வயசு 1.
பீங்கானா
விடு, பழக்கம் பழத்துக்கு ஒரு தயிர் வாங்கிக்கோ.
சும்மா தான்டா வராதுடா.
ஃபுல்லாக தண்ணி இருக்குது வயிற்றுல.
கவுரு ஃபுல்லா இருக்காடா.
அப்புறம் இப்போதே ரெண்டு வாளி தண்ணி வச்சுட்டு வந்து
இவன் ஆச்சு
முட்டு 200 ரூவா தரேன் முட்டு.
நீங்க என்னடா இக்கிறியா?
ஏ முட்டுறா 200 ரூவா தரேன்டா.
முட்டு வா புண்டை பேசுறோம்.
ஏ 200 ரூவா தரேன்டா முட்டுறா.
200 ரூபா தந்துட்டாப்ல பாத்துக்க.
உடனே 200 ரூவா ஸ்பாட் பேமெண்ட்டு.
பேமெண்ட் வசதி இல்லடா.
எத்தனை ஒருத்தனா கத்துவேன்.
பேமெண்ட் வாங்கிக்கினியா எப்படியா?
200 ரூபா கொடுத்துட்டு எனக்கு 2 லட்சம் செலவழிக்க வைக்க போறேன்.
ஏ செலவுலாம் அண்ணே பார்த்து.
நீனா தானப்பா கேட்ட, நான் கேட்டேனா முட்டுன்னு?
வாழை தொடச்சிருப்போ.
ஆ
அருண்செல்லாம் கொடுத்தாச்சு.
ஃபர்ஸ்ட் கறி கேட்டான் கொடுக்கல. அதுக்கப்புறம்
அதுக்கு தான் இல்லைன்னா பொழிச்சலுக்கு
ஏ வாத்து போவோம்.
வீடுக்கு தான் வச்சுக்கணும்.
ரெண்டு வாட்டி தப்பிச்சுட்டு
அது பந்தை பார்த்துட்டு குத்து வாங்கியிருக்காங்க. அடுத்த பார்த்து தானா ஓரமாக வச்சு மரம்
சின்ன போடா.
அன்னைக்கு கூட அந்த கையிலே கரெக்டாக தான் முடிஞ்சுச்சு.
போடு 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 போடு.
ஏய் இந்த முறை ஓடாம ஒழுங்கா ஓடு போறியா?
வந்துட்டாங்க.
நாளைக்கு போற மாதிரி இருக்கு. நம்பர் அனுப்பிவிடுறாரு. நம்ம திருப்பத்தூர் போயிட்டோம்னா அங்கே இருந்து நம்மளை கூட்டிட்டு போறான்.
வாடா.
இரியா
எல்லாரும் கிளம்பி பாருங்கண்ணே, ஸ்லோவாக இருக்கு அப்படி.
பார்த்து போயா. ரெண்டு பேருமே பார்த்து போங்க. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி போறீங்க.
கஞ்சா
அது சொல்லி இதான் உண்மை.
ஆனா இப்ப அந்த ஆள் காசு கொடுக்க
ப்ரோ.
நம்ம கை காசு போட்டு போகணும்.
இதெல்லாம் ஏன்டா டேய் சும்மா இருடா.
அந்த ஆள் இப்ப டிக்கெட்டு சாப்பாடு 3
போட்டோம்னா காலைல சோறு
ஓரளவு தாங்குவாங்கடா.
இப்படிலாம் இல்லடா டேய், கொஞ்சம் ஓரளவு
வேற வீடு எடுத்துக்கிட்டாங்க.
நீ வாட்டுக்கு கையும் பேசிட்டு
ஓப்பனாகவே ரிலீஸ் பண்ணிட வேண்டியதா வீடியோவை.
போடாடா.
ஓடா ஊன்றா.
டெம்பர் கொடுத்து நல்லா
சரடா, ரொம்ப சரடா. கால் வச்சு பேசுங்க. இந்த மாதிரி நான் கொடுத்த
மோகனே காட்டில் வரையில படுறா.
சும்மா இருந்தே.